அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. தற்பொழுது வங்கி கணக்குகளை குறிவைத்து பல்வேறு பண மோசடிகள் வந்து இடம்பெறுகின்றது. அதாவது நீங்கள் தற்பொழுது அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்த சமூக வலைத்தளங்களில் வர லிங்குகள், அது மட்டுமல்லாது இந்த கியூஆர் கோட் மூலம் பல்வேறு பிரச்சனைகளை வந்து பொதுமக்கள் வந்து எதிர்கொள்கிறார்கள். அதாவது போலீசாருக்கு கிடைக்கப்பெறுகின்ற கம்ப்ளைண்ட்டுகளும் வந்து அதிகமாக காணப்படுகின்றதாம். ஆகவே இதனை வந்து இவ்வாறு விடக்கூடாது என்பதற்காக தற்பொழுது வந்து அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக பல்வேறு விடயங்களை பொதுமக்களுக்கு வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல முக்கியமான தகவல்கள் வந்து இந்த வீடியோவில் இருக்கின்றது. ஆகவே இறுதி வரை பாருங்கள். இவ்வாறான தகவல்கள் வந்து உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், யாரிடம் முறைப்பாடு செய்ய வேண்டும், அதற்குரிய தொலைபேசி இலக்கங்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே கட்டாயம் அனைவரும் அவற்றினை அறிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது முடிந்தவரை இந்த தகவலை வந்து அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது ஒவ்வொருவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம். அதற்கிடையில இந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு சின்ன தகவலை சொல்லிவிட்டு நாங்கள் வீடியோக்குள்ளே செல்லலாம். இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வந்து நாளைய தினம் மீண்டும் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்று வரை கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறும். மீண்டும் அவர்களுக்கு விடுமுறையாக பிப்ரவரி மாதம் பதினாலு தொடக்கம் மார்ச் மாதம் இரண்டாம் திகதி வரை காணப்படும். அதாவது இந்த காலப்பகுதியில் வந்து ஓயல் பரீட்சை இடம்பெறதால் அவர்களுக்கு இந்த விடுமுறை வழங்கப்பட்டு மீண்டும் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகளானது மார்ச் மாதம் மூன்றாம் திகதி தொடக்கம் ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி வரை இடம்பெறும். அதன் பின்னர் இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டுகள் இடம்பெறதால மீண்டும் வந்து அவர்களுக்கு விடுமுறை வழங்கப்படும். ஆகவே இந்த தகவலை வந்து மாணவர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். நாங்கள் தற்பொழுது இந்த சமூக வலைத்தளங்கள்ல இந்த மக்களினுடைய பண மோசடி தொடர்பான விடயத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த பண மோசடி வந்து எவ்வாறு இடம்பெறுகின்றது. நீங்க இந்த கூடுதலா எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்களை வந்து அதிகமாக பாவிக்கிற ஆட்களாக தான் இருப்பீங்க. அவ்வாறு இந்த சமூக வலைத்தளங்கள்ல உலா வருகின்ற அந்த லிங்குகள், ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பதிவிட்டிருந்தேன். அதாவது இது போலி என்று நினைத்தேன், எனக்கு இரண்டு லட்சம் கிடைத்தது, நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் என்ற அந்த அவ்வாறான அந்த பல்வேறு லிங்குகள் அல்லது கியூஆர் கோட், இது ரெண்டையும் வந்து நீங்கள் கிளிக் செய்கிறதோ அல்லது ஸ்கேன் செய்வதன் மூலமாகத்தான் உங்களுடைய வங்கி கணக்குகளில் காணப்படுகின்ற அந்த பணம் வந்து மோசடி செய்யப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இந்த சமூக வலைத்தளங்களூடாக உங்களுக்கு ஏதாவது வேலை பெற்று தருகிறேன், அல்லது உங்களுக்கு இந்த லொத்தரில் உங்களுக்கு பணம் விழுந்திருக்குது, அல்லது உங்களுக்கு இந்த பரிசு பொதி கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லித்தான் உங்களை வந்து தொடர்பு கொள்வார்கள். அவ்வாறு அவர்கள் தொடர்பு கொள்ளைக்க தங்களை வந்து ஒரு வங்கி அதிகாரிகள் போல் காட்டிக்கொள்வார்கள். அதை நாங்கள் இப்படி இந்த இடத்துல இருந்து கதைக்கிறோம், உங்களுக்கு இப்படி கிடைச்சிருக்குது, ஆகவே நீங்கள் உங்களோட வங்கியில் டீட்டெயில்ஸை சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு அந்த பணத்தை அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவார்கள். அப்போ நாங்களும் அவங்களுக்கு இப்படி ஒரு கிடைச்சிருக்குன்ற சந்தோஷத்தில் என்ன செய்யறேன்னு தெரியாமல் வங்கி டீட்டெயில்ஸையும் சொல்லுவோம். அப்படி சொல்லும் பொழுது அதாவது ஓகே இப்போ பாருங்க உங்களோட ஃபோனுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வந்திருக்கும், அதை வேகமாக சொல்லுங்கன்னு சொல்லுவார்கள். அந்த ஓடிபியை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வங்கி கணக்குகளில் உள்ள அவ்வளோ பணமும் வந்து அவர்களால் சூறையாடப்படும். அதாவது அதன் பின் அவர்களுடைய கண்டெக்ட் வந்து இல்லாமல் போயிடும். நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த இலக்கமானது பாவனையில் இல்லை, அப்படியான தகவல்கள் வந்து கிடைக்கப்பெறும். ஆகவே நீங்கள் உங்களோட ஓ அதாவது ஓடிபியை சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட பணம் ஃபுல்லாக போயிடும். அதுக்கு பிறகு யாரும் எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே நீங்கள் முடிந்த அளவு அந்த பணத்தை செலுத்துவதற்கு முன்னர் மிகவும் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது கட்டாயமானதாகும். இவ்வாறான பண மோசடிகள் உங்களுக்கு இடம்பெறும் பொழுது நீங்கள் எவ்வாறான செயற்பாடுகளை செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, அப் உங்களோட பணம் வந்து திருடப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும் என்று சொல்லி பல்வேறு விடயங்களை வந்து தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது இது உறுதிப்படுத்தப்பட்ட அது மட்டுமல்லாது உத்தியோகபூர்வமான சமூக வலைத்தளங்களை மாத்திரம் வந்து நம்ப சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த யாரென்றே தெரியாத நபர்கள் இவ்வாறு இந்த தொலைபேசி அழைப்புகளை எடுக்கும் பொழுது உங்களுடைய வங்கி கணக்கு விவரங்களோ உங்களுடைய ஐசி நம்பர் என்ஐசி என்று சொல்லுவோம், அந்த ஐசி இலக்கம் அல்லது பாஸ்போர்ட் சம்பந்தமான விடயங்கள் அல்லது ஓடிபி, அதாவது உங்களோட ஃபோன்களுக்கு வர ஓடிபி, அது மட்டுமல்லாது உங்களுடைய தனிப்பட்ட புகைப்படங்கள், இது இவற்றில் வந்து எதனையுமே வந்து அனுப்ப வேணாம் என்று அவர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த சந்தேகத்துக்கிடமான லிங்குகள் அல்லது இந்த கியூஆர் கோட்டுகளை வந்து ஸ்கேன் செய்ய வேணாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கியூஆர் கோட்டுன்னு உங்களுக்கு தெரியும், இந்த பைக்குகளுக்கு முந்தி பெட்ரோல் அடிக்கிறதுக்கெல்லாம் கொடுத்திருந்தார்கள், அந்த ஃபார்மேஷனில் தான் இருக்கும். அவ்வாறு இந்த சமூக வலைத்தளங்களில் வர கியூஆர் கோட்டுகளை வந்து உங்களுடைய தொலைபேசியில் வந்து ஸ்கேன் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொலைபேசியில் உள்ள விடயங்களாக இருக்கட்டும், வங்கி கணக்குகள் அனைத்துமே அவர்கள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்து விடுவார்கள். அதன் பின் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே முடிந்தவரை அதனை வந்து ஸ்கேன் செய்யாமல் இருங்கள். அது மட்டுமல்லாது இப்போ நீங்கள் பணத்தை வந்து ஒருவருக்கு அனுப்ப போறீங்கன்னு சொன்னால் அதற்கு முதல் அவரை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அவர் யார், எங்கிருந்து பேசுகிறார், எந்த இடத்துல இருக்கிறார், அனைத்தையும் வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வது வந்து ஒரு மிக ஒரு சிறந்த வழி. அதாவது யாரென்றே தெரியாத ஒருவருக்கு நாங்கள் பணத்தை அனுப்புவது மிகவும் ஒரு முட்டாளான செயற்பாடாகும். ஆகவே அவ்வாறு யார் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது ஒரு முக்கியமான விடயமாகும். அது மட்டுமல்லாது இவ்வாறான பண மோசடிகள்லேருந்து எவ்வாறு விடுபடுறது அல்லது இன்னும் உங்களுக்கு இது தொடர்பான மேலதிகமான தகவல்கள் தேவை என்று சொன்னால் இந்த கீழே காணப்படுற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பூரண அறிவினை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இவ்வாறான மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும் அல்லது புதிதாக ஏதேனும் தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் இந்த தொலைபேசி இலக்கங்களோட தொடர்பு கொண்டு அதனை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.